ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target tnpsc. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் 6th tamil தான் வந்து ஃபஸ்ட்டு இயல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா 6த்துலேருந்து 12th வரைக்கும் நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி குரூப் 4 முடிஞ்சது. அடுத்து குரூப் 2 2A exam வரும், tnusrb exam, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டெட்டு, எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து tamil தான் வந்து அடிப்படையாக இருக்குது. ஒரு சிலர் வந்து புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, புக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் அவங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? அதனால் வந்து நாம் முதல் இயல் tamil தேன், அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ், tamil கும்மி, வளர்த்தமிழ், கனவு பலித்தது, tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும், இந்த இயல் 1ல் இருக்கக்கூடிய ilakiyam, ilakanam, urainadai எல்லாமே வந்து நம்ம சிங்கிள் வீடியோவில் நம்ம பார்த்து பிடிக்க போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ். ஓகேங்களா? இன்பத்தமிழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இயல் 1. இதில் இன்பத்தமிழ் என்ற டாப்பிக்கில் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்பத்தமிழ் வந்து பார்த்திங்கன்னா யாருடைய நூல்னா பாரதிதாசன் அவர்களுடைய நூல். இப்போது எல்லாமே வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா பாடல் வரி, அதோட எக்ஸ்பிளனேஷன், நூல்வழி, பொருள் இப்படி பார்ப்பாங்க. நம்ம வந்து எப்படி பார்க்க போகிறோன்னா, முதல்ல இன்பத்தமிழா அதோட ஆசிரியர் வந்து பாரதிதாசன் அவரை பற்றி ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு, பாடலோட பொருள் தெரிஞ்சுக்கிட்டு, மீனிங்ஸ் தெரிஞ்சுட்டு நம்ம பாடல் படிக்கும்போது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு எளிமையாக இருக்கும். பாடல் வரிகளும் மனதில் வந்து ஈஸியாக நிற்கும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு நூல்வெளி பார்த்துட்டு வந்துடலாம். நூல்வெளி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடலின் பொருள் பார்க்கலாம். ஓகேங்களா? நூல்வெளி யாரை பற்றினது இருக்குன்னா பாரதிதாசன் அவர்களை பற்றினது தான் வந்து இந்த நூல்வெளி. ஓகேங்களா? இதில் பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் தான் இவருடைய இயற்பெயர். கனக என்பது இவருடைய தந்தையார் பெயர், கூட வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. சுப்புரத்தினம் மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இவர் வந்து பார்த்திங்கன்னா இவரோட சிறப்பு பெயர் இருக்குது புரட்சி கவி பாவேந்தர். இவருடைய சிறப்பு பெயர். எப்பவுமே ஒரு அறிஞருக்கு பார்த்திங்கன்னா இயற்பெயர், புனைப்பெயர், சிறப்பு பெயர், அப்புறமா வந்து வாழ்த்தி கூறின பெயர்கள். ஒரு அறிஞர் இன்னொரு அறிஞரை பற்றி ஒரு அறிஞரை வந்து ஒரு லைன் சொல்லியிருப்பார். இது போல் வந்து இருக்கும். இப்போது இதில் பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா சுப்புரத்தினம். அடுத்து இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புரட்சி கவி, பாவேந்தர். அடுத்து பாருங்கள், இவர் வந்து பார்த்திங்கன்னா ஏன் புரட்சி கவி பாவேந்தர்னு சொல்கிறாங்கன்னா, புரட்சி கரமான கருத்துக்கள்லாம் வந்து இவருடைய பாடல்களில் வந்து நிறைய இருக்கும். ஓகேங்களா? பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவி, புதுவை குயில் இதெல்லாம் வந்து இவருடைய சிறப்பு பெயர்கள். இவருடைய பாடலில் பார்த்திங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு இதெல்லாம் வந்து கருத்துக்களாக இருக்கும். என்னென்ன இருக்கும்? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இப்போ கொஷின் எப்படி கேட்பாங்க? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை தன் பாடலில் பாடியுள்ளவர் யார்? பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்னு கேட்கும்பொழுது நமக்கே பாரதியார் பாரதிதாசன். ஏன்னா அவருமே ஒரு சில கருத்துக்களை வந்து விடுதலைக்காக பாடியிருப்பார் பாரதியாருமே, இவருமே வந்து பாடியிருப்பார். அந்த டைமில் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் நம்ம இது வந்து தெளிவாக நம்ம படிச்சுக்கணும். இப்போ நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறீங்க, 6th tamil 7th எல்லாத்துக்குமே நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு நோட்டு பென்னு எடுத்து வச்சுட்டு இந்த இன்பத்தமிழா அதோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன், அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட்டாக வந்து நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கணும். லாஸ்ட் டைமில் வந்து நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இதில் வேறு என்ன வந்து இவர் ஏன் பாரதிதாசன் பெயர் வந்தது? ஓகேங்களா? இவர் பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக, பாரதியாரின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் என்ன பண்ணியிருப்பார் இவர், இவருடைய பெயரை வந்து பாரதிதாசன்னு மாற்றிக்கொண்டிருப்பார். அடுத்து நம்ம இன்பத்தமிழ் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலிலிருந்து tamil என்ற தலைப்பிலிருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் கவிதைகள் அதில் வந்து tamil என்ற தலைப்பின் கீழ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ நூல்வழி முடிஞ்சுது. இப்போ நூல்வழியில் நம்ம வந்து என்னென்ன பார்த்தோம்? பாரதிதாசனை பற்றி பார்த்தோம். அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், அவருடைய சிறப்பு பெயர் புரட்சி கவி, பாவேந்தர், அப்புறம் புதுவை குயில், இது வந்து நிறைய இருக்கும். ஓகேங்களா? இவருடைய பாரதிதாசன் ஏன் இவருக்கு பெயர் மாறுச்சு அப்படின்னா பாரதியாரின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் இவருக்கு பாரதிதாசன் இவர் தன்னுடைய பெயரை வந்து மாற்றி வச்சிருப்பார். இவருடைய பாடல்கள்லாம் வந்து பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலியான புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் வந்து நிறைய வச்சு உள்ளே பாடியிருப்பார். அதனால தான் இவருக்கு புரட்சி கவின்னு பெயரும் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம நூல்வெளி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாடலோட பொருள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாடலோட பொருள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடல் படிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்பம் தரும் அந்த tamil எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு அமுதுன்னு ஒரு பெயர் இருக்குது, அது வந்து எங்கள் உயிருக்கு இணையானதுன்னு சொல்லியிருக்காரு. தமிழுக்கு அமுதுன்னு பெயர் இருக்குது, அது எங்கள் உயிருக்கு இணை. அடுத்து தமிழுக்கு நிலவுன்னு பெயர் இருக்குது, அது சமூக வளர்ச்சிக்கு நீர் போன்றது, நீர் போன்றது. அடுத்து தமிழுக்கு மனம் என்று பெயர், அது வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட ஊர். ஓகேங்களா? என்னென்ன பெயர்லாம் வந்து தமிழுக்கு பாரதிதாசன் அவர்கள் வச்சிருக்காருன்னா அமுது, நிலவு, மனம் போன்ற பெயர்கள்லாம் வந்து பாரதிதாசன் வச்சிருக்காரு. அப்புறம் இளமைக்கு பால். இது வந்து பார்த்திங்கன்னா பொருள் கேட்பாங்க, பொருத்துகளை வந்து கொடுப்பாங்க. ஒரு பக்கம் வந்து இளமைன்னு கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் பால், வானம், தோல், வால் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போ tamil எங்கள் இளமைக்கு காரணமான பால்னு கொடுத்துருப்பாங்க. இளமைக்கு வந்து எது காரணமாக இருக்குது? பால் வந்து காரணமாக இருக்குது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல். tamil வந்து புலவர்களுக்கு எப்படி இருக்குது? கூர்மையான வேல் போல இருக்குது. tamil எங்கள் உயர்விற்கு எல்லையாக வானம் போன்றது. எப்படி போன்றது? வானம் போன்றது. அதுக்கப்புறம் இன்ப tamil எங்கள் சோர்வை நீக்கி ஒளிர செய்யும் தேன் போன்றது. tamil எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல். tamil வந்து அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. அப்புறம் tamil எங்கள் கவிதைக்கு வாள், கவிதைக்கு வாள். ஓகேங்களா? இதுதான் வந்து பாடலோட பொருள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொருள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாடலும் பாடலுடைய பொருளும் பார்க்க போகிறோம். இப்போது ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம வந்துடுவோமா? இது வந்து பார்த்திங்கன்னா இன்ப tamil பாரதிதாசனுடைய பாடல். இதில் பாருங்க, தமிழுக்கு அமுதென்று பெயர். அங்கே நம்ம பொருள் பார்த்தோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லை. ஏன்னா 6th standard வந்து சின்ன பசங்களுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம், சின்ன பசங்க அந்த மாதிரி தான் இருக்கும். 9th 10th 11th 12thலாம் போகும்போது தான் நமக்கு வந்து அந்த பாடலில் கொஞ்சம் டஃப்னஸே தெரியும். 6th 7th 8th வந்து ஓரளவுக்கு படித்தாலே புரிகிற அளவுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த tamil இன்ப tamil எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். ஓகேங்களா? உயிருக்கு நேரானது. அடுத்து தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர் போன்றது, விளைவுக்கு நீர் போன்றது. அதுக்கப்புறம் தமிழுக்கு மனம். இங்கே நான் சொன்னேன் இல்லைங்களா, அமுது, நிலவு, மனம், அதெல்லாம் வந்து தமிழுக்கு பேர் வச்சிருக்காரு பாரதிதாசன். தமிழுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்காரு? அமுது, நிலவு, மனம்னு பேர் வச்சிருக்காரு. அடுத்து பாருங்க, நிருமித்த ஊர். tamil எங்கள் இளமைக்கு பால், இன்ப tamil நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல், புலவருக்கு வந்து வேல் போன்றது. அசதிக்கு தேன், இன்ப tamil எங்கள் அசதிக்கு தேன். பயிர் கவிதைக்கு வந்து வாள், அறிவுக்கு வந்து தோல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொருத்துகளை ஒன் சைடு வந்து கொடுத்துட்டு இன்னொரு சைடு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். இதில் நிருமித்தனா, நிருமித்தனா உருவாக்கிய, நிருமித்த உருவாக்கிய.
அடுத்து விளைவுனா வளர்ச்சி, அசதினா சோர்வு, சமூகம்னா மக்கள் குழு. நிருமித்தனா உருவாக்கிய, விளைவுனா வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு. கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கற்பவை கற்ற பெண்ணில் வந்து ஒரு பாடல் வரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நிறைய வந்து கேட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கேட்டிருக்காங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இந்த வரிகள் வந்து நிறைய ப்ரீவியஸ் இயரில் கொஷினில் கேட்டிருக்காங்க. ஆசிரியர் வந்து காசி ஆனந்தன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இதில் எதுகை மோனை மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், உனக்கும் எனக்கும், கசக்கும் புளிக்கும், இனிக்கும் இனிக்கும், இப்படி வந்து முடிஞ்சிருக்கும். அப்படி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். காசி ஆனந்தன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் பார்த்துடலாம். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். உங்கள் கையில் புக்கு இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன பாயிண்ட்லாம் முக்கியம், எது வந்து கொஷினில் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எது கேட்டிருக்காங்க, எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், அதெல்லாம் புக்கில் பென்சில் வச்சு நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. tamil ப்ளஸ் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். ஆன்சர் ஆ. அமுதென்று என்றும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. அடுத்து பாருங்க, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர். செம்மை ப்ளஸ் பயிர். இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துக. நான் சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். இதே பொறுத்துக வந்து தூக்கி கேட்டிருக்காங்க ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷினில். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல் போன்றது tamil. இன்ப tamil வந்து எப்படி போன்றதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது இன்ப tamil வந்து பாரதிதாசன் முடிஞ்சது. இதில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ரெண்டு செய்யுள், urainadai, ilakanam இப்படி தான் வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க.
இப்போ நம்ம செய்யுளில் வந்து இன்பத்தமிழ் பாரதிதாசன் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்து வந்து tamil கும்மி. நீங்கள் கொஷின்ஸ் வந்து எப்படின்னா என்னென்ன கொஷின் புதுசாக புக்கு வந்து எதுவுமே நோட் பண்ணாமல் புதுசாக இருக்கும், என்ன படிக்கிறதுன்னு தெரியாது. அப்படி இருக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கேட்கும்பொழுதே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு கான்செப்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ தமிழ்னா ஃபஸ்ட்டு இயல் வந்து பார்த்திங்கன்னா tamil ரிலேட்டடாக தான் இருக்கும். அப்போ tamil வந்து மைண்டில் வச்சுக்கணும். iyal 1 6th வந்து tamil ரிலேட்டடாக இருக்குது. அதில் யார் யார் வராங்க? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ் பாரதிதாசன், அடுத்து tamil கும்மி பெருஞ்சித்திரனார், அதுக்கப்புறமா வந்து urainadai 2 வருது, லாஸ்ட்டாக வந்து ilakanam. அவ்வளோதான். புக்கை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இயலில் வந்து என்னென்ன டாபிக் இருக்குது, யார் யார் வராங்க, அப்புறம் உள்ளே இருக்கிற கான்செப்ட்லாம் நமக்கு ஞாபகம் வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம படித்தா மட்டுமே தான் வந்து இந்த போட்டித் தேர்வுகள்லாம் வந்து நம்ம வின் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா tamil கும்மி. tamil கும்மி வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா tamil பற்றி ஒரு கும்மி பாட்டு மாதிரி இருக்கும். இது வந்து ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். நம்ம நூல்வெளி பார்த்துட்டு வந்துடலாம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் வந்து மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். இவரோட இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம் கூட சம்டைம்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? அங்கே சுப்ரத்தினம் வந்து கனக சுப்ரத்தினம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா துரை மாணிக்கம். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் வந்து மாணிக்கம். இவருக்கு வந்து என்ன சிறப்பு பெயர் இருக்குன்னா பாவலரேறு. என்ன சிறப்பு பெயர்னா பாவலரேறு. இயற்பெயர் மாணிக்கம், பாவலரேறு. சிறப்பு பெயர் வந்து பாவலரேறு. இவர் வந்து பார்த்திங்கன்னா எழுதிய நூல்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். கனிச்சாறு என்னென்ன இருக்குது? கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இது எல்லாமே பெருஞ்சித்திரனாருடைய பாடல்கள் தான். ஓகேங்களா? அடுத்து இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இன்னும் இருக்குது இதில். ஓகேங்களா? என்னென்ன இன்னும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள் என் சுவை என்பது என்னும் ஐயை, பள்ளி பறவைகள், மகபுகவஞ்சி, இதெல்லாம் வந்து இவருடைய புக்கில் கொடுக்கல. ஆனாலும் இவருடைய நூல்கள் தான். என்னென்ன இருக்குன்னா ஐயை, பள்ளி பறவைகள், மகபுகு வஞ்சி, என் சுவை என்பது, அதுக்கப்புறம் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இவர் எழுதின நூல்கள் தான். இதில் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜூஸ் வந்து கான்செப்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சாறு வருது இல்லைங்களா, கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். ஓகேங்களா? ஒரு ஜூஸ் வந்து 100 ருபீஸ், நூறாசிரியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கொய்யா வந்து கொத்து கொத்தாக காத்திருந்தது, அந்த கொய்யாவை எடுத்து நம்ம ஜூஸ் போட்டோம். அதுபோல் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க சிம்பிளாக. ஓகேங்களா? ஜூஸ் வந்து 100 ருபீஸ், கொய்யா கனி வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது, அதை வந்து நம்ம காசு கொடுத்து 100 ருபீஸ் கொடுத்து வாங்கணும். சிம்பிள் கான்செப்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பெருஞ்சித்திரனார் அவர்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சித்தி வந்து அதில் பெருஞ்சித்திரனார் வருது இல்லையா, அதில் எனக்கு சித்தி வந்து எனக்கு 100 ருபீஸ் கொய்யா ஜூஸ் வந்து வாங்கி கொடுத்தாங்க, கோவா ஜூஸ் வந்து வாங்கி கொடுத்தாங்கன்னு நீங்கள் சின்னதாக கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனாரில் சித்தி மட்டும் ஞாபகம் வச்சுட்டு அந்த சித்தி அப்புறம் 100 ருபீஸ் கோவா ஜூஸ் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இந்த நாலுமே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அப்புறம் பள்ளி பறவைகள், மகபுகு வஞ்சி, ஐயை இதெல்லாம் வரும். ஓகேங்களா? அடுத்து என்ன இவர் இதழெல்லாம் நடத்திருக்காரு. ஓகேங்களா? இதழெல்லாம் வந்து நடத்திருக்காரு. அதில் பாருங்கள், இதழில் வந்து பார்த்திங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் நடத்திய இதழ்கள். இதில் நமக்கு ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எப்படி கன்ஃபியூஸ் பண்ணுவாங்கன்னா, பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாத ஒன்று அப்படின்னு கொடுத்துவாங்க. ஆனால் ஆப்ஷனில் எப்போயுமே வந்து தென்மொழி தேன்மொழின்னு கொடுப்பாங்க. நாம் என்ன பண்ணுவோம், தென்மொழியை சூஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம்லாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு தென்மொழியை வந்து சூஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். பொருந்தாதில் இது வந்து தென்மொழி, தேன்மொழி கிடையாது, தென்மொழி. அப்புறம் தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். இவரை ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா கொஷின் அடிக்கடிக்கு வந்திருக்குன்னா அது இந்த கொஷின் தான். தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? ஓகேங்களா? தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். இந்த கொஷின் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணியே வச்சாகணும். இது வந்து பார்த்திங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்க தமிழ் கும்மி பாடல் பார்த்திங்கன்னா கனிச்சாறுன்ற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து 8 தொகுதிகளாக வந்து வெளிவந்திருக்கு. 8 தொகுதிகளாக வந்து வெளிவந்திருக்கு. ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். இவருக்கு சிறப்பு பெயர் பாவலரேறு. இவருடைய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். அடுத்து இவர் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம், தமிழ் உணர்வையும் தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னா பெருஞ்சித்தனார். கனிச்சாறில் இருக்குது இந்த தமிழ் கும்மி. இது 8 தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. ஒரு 5 பாயிண்ட்ஸ் தான். ஓகேங்களா? இதை நீங்கள் அப்படியே மைண்ட்லேயே ஓட்டி பார்க்கணும். நூல்வெளியில் வந்து பெருஞ்சித்திரனாருடைய பாயிண்ட்ஸ் வந்து என்னென்ன இருக்குது. ஃபஸ்ட் இயர் பெயர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் நூல்கள், அப்புறம் இதழ்கள், அப்புறம் அவரை பற்றின ஒரு சென்டென்ஸ் இருக்குமே என்ன, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். ஓகே, அது முடிஞ்சதா? அதுக்கப்புறம் வந்து தமிழ் கும்மி எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எந்த நூல்லேருந்து? கனிச்சாறு. அது எத்தனை தொகுதிகளாக இருக்குது? 8 தொகுதிகளாக இருக்குது. அவள் தாங்க நூல்வெளியே ஃபினிஷ் ஆகிடுச்சு. அடுத்து பார்க்கலாமா? நம்ம வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாடலின் பொருளே வந்து நமக்கு தேவைப்படாது. ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம பார்த்துடலாம் ஒரு ஒரு ஓகேங்களா? இளம் பெண்களே, தமிழின் புகழ் 8 திசைகளும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். தமிழின் புகழ் வந்து என்ன பண்ணணும், 8 திசையிலும் பரவணும். அந்த வகையில் நீங்கள் கொட்டி கும்மி அடிங்க. பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி.
பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ்மொழி. என்னது? பல நூறு ஆண்டுகளை கொண்டது தமிழ்மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. கால மாற்றங்கள், கடல் சீற்றங்கள் எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. tamil பொய்யை அகற்றும் மொழி. அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி. பொய்யை அகற்றும் மொழி, பொய்யை அகற்றும் மொழி. அடுத்து மனதின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. அடுத்து பாருங்க, உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி. ஓகேங்களா? இதுதான் வந்து பாடலின் பொருள். இந்த பொருள் நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா படித்தாலே புரிகிற அளவுக்கு தான் இருக்கும். இதுக்கு நம்ம எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை, நம்ம பாடல் பார்த்துடலாம். இதில் பாருங்கள், ஆழி பெருக்குனா கடல்கோள். ஆழி பெருக்குனா இது பாடலில் இருக்கும். ஆழி பெருக்குனா என்னது? கடல்கோள். அடுத்து மேதினினா உலகம். ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. ஆழி பெருக்குனா கடல்கோள், மேதினினா உலகம், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. அடுத்து இப்போ நம்ம பாடல் பார்க்கலாம். tamil கும்மி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பாட்டு படிச்சுன்னா இந்த செய்யுள் முடிஞ்சது. இப்போது நம்ம iyal1ல் 2 செய்யுள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அப்புறம் urainadai ilakanam ஃபினிஷ் பண்ணிட்டா இந்த இயல் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். இதில் இம்பார்ட்டன்ட் லைன் என்னென்னா இதுதான். இந்த கொஷின்ஸ் வந்து இந்த பாடல் வரி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அப்புறம் பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பம் பாட்டிருக்கும். இந்த பாடலில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பாடல் படிச்சுட்டு அதுக்கான மீனிங்ஸை வந்து மைண்டில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த பாடல் வந்து எங்கே வரும் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணணும். இதில் எந்த லைன் கேட்டாலுமே இந்த பாடல், இந்த தலைப்பு தான், இந்த ஆசிரியர் தான் நமக்கு மைண்டில் வரும். அது இல்லாமல் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற லைன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 லைனும் தான். ஓகேங்களா? ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பம் பாட்டிருக்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். ஓகேங்களா? ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. ஓகேங்களா? இது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மீனிங்கில் இன்னொரு முறை பார்த்துடலாம். ஆழிப்பெருக்குனா கடல்கோள், மேதினினா உலகம், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. உள்ளத்தின் அறியாமையை நீக்குவது எது? நம்ம tamil தான்.
ஓகேங்களா? இந்த ரெண்டு பாடல் வரி மட்டும் 4 பாடல் வரி. ஓகேங்களா? இந்த ஒரு செட்டு, இந்த ஒரு செட்டு, மொத்தம் 2 செட்டு தான் இதில் ரொம்ப முக்கியம். அது ரெண்டு பார்த்துங்க. அப்புறம் முதல் லைன் வந்து எப்போவுமே வந்து டிஃபால்ட்டாக வந்து எப்போவுமே முதல் லைன் நமக்கு தெரியணும். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. ஓகேங்களா? இந்த ரெண்டு லைனும் டிஃபால்ட்டாக நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான லைன்ஸு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு செயல் வந்து ஈஸியாக பார்த்துட்டோம். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இது படிக்கிற ப்ரொசீஜர், அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் முக்கியன்றது தெரிஞ்சாவே என்ன பண்ணலாம், நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேங்களா? புக்கு இருந்துச்சிங்கன்னா நீங்கள் கையிலே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஷார்ட் நோட்ஸ் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து புக் பேக் பார்க்கலாம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் தமிழ். செம்மை ப்ளஸ் தமிழ். அடுத்து பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும். பொய் ப்ளஸ் அகற்றும். அடுத்து பாட்டிருக்கும், பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். ஏ ஆப்ஷன் தான் வந்து கரெக்டான விடை. அடுத்து 8 ப்ளஸ் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் 8 திசை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நடுவில் பாருங்கள், இத்து வல்லினம் மிகுந்திருக்கு. ஓகேங்களா? 8 10 இது எண்ணு பெயர்கள் பின்னாடி கசதப வரும்பொழுது வல்லினம் மிகும். ஓகேங்களா? எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி கசதப வரும்பொழுது என்ன பண்ணோம், வல்லினம் மிகும். அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒரு புக் பேக் இருக்கும். புக் பேக்கில் வந்து இல்லை, இதில் புக் பேக் இல்லை. ஓகேங்களா? அடுத்து urainadai ஸ்ட்ரெயிட்டாக அவ்வளோதான். இது வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சி. இது இருக்கு பாருங்கள், இதுதான் நான் தேடிட்டுருக்கேன். கற்பவை கற்றபின். ஓகேங்களா? இந்த பாடல் வரி தான் தேடிட்டுருக்கேன். வாணிதாசன். ஓகேங்களா? வாணிதாசனுடைய பாடல் வரி. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி. வான் தோன்றி, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி. இதில் தோன்றி தோன்றின்னு வரும் பாருங்கள். அதுதான் நீங்கள் எல்லா லைன்லுமே வந்து தோன்றி தோன்றின்னு வரும். அதை நீங்கள் ஒரு ஷார்ட்கட்டாக கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? வாணிதாசன் வான் தோன்றி வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே. இங்கே எதை பற்றி சொல்லியிருக்காங்க? தமிழை பற்றி தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் வந்து முக்கியம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் வந்து முக்கியம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி, அந்த ரெண்டு லைன் ஞாபகம் வச்சுங்க. ஆசிரியர் வந்து வாணிதாசன். இதுக்கு ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? வாணின்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. வாணி இங்கே வா, நம்ம செடி நடலாம், மண் நம்ம பள்ளம் தோண்டலாம் வா அப்படின்னு கூட சும்மா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? செடி நடுறதுக்கு வா பள்ளம் தோண்டலாம், வாணி நீங்கள் வா நம்ம செடி நடுறதுக்கு பள்ளம் தோண்டலாம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இது ஜஸ்ட்டு நான் எனக்கு தெரிஞ்சது. நான் வந்து ஷார்ட்கட்டாக எதனா ஒன்று வச்சு தான் ஞாபகம் வச்சுப்பேன். கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தால் நமக்கு எக்ஸாம் ஹாலில் அந்த கொஷின் பார்க்கும்போது என்ன பண்ண, பாடல் வரி வந்து வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றின்னு கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷனில் வந்து வாணிதாசன், பாரதிதாசன், கண்ணதாசன், கவிமணி இப்படி கொடுத்துருக்காங்க. 4 ஆப்ஷன்னு வச்சுக்கோங்க. 3 தாசன் தாசன் வரும். நமக்கு அங்கே என்ன பண்ணணும், அந்த ஷார்ட்கட்டு தான் ஞாபகம் வரும். தோன்றி வாணி வாணி நம்ம ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டான ஆப்ஷனை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இங்கே நம்ம படிக்கிறப்ப எல்லாமே தெரிகிற மாதிரி தான் இருக்கும். எக்ஸாம் ஹாலில் தான் என்ன பண்ணணும், நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அந்த கன்ஃபியூஷன் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணலாம், சின்ன சின்ன ஷார்ட்கட். எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் வச்சுக்க முடியாது. எதெல்லாம் வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுதோ அதெல்லாம் வந்து நம்ம ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம் இல்லைங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வளர் தமிழ். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழை பற்றினதான். தமிழ் ஒரு மூத்த மொழி, இளமையான மொழி, எளிமையான மொழி, இனிமையான மொழி, காலத்திற்கேற்ப வந்து மாறிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்புறம் தமிழ் எண்கள், தமிழோட சிறப்புகள், இதெல்லாம் வந்து இந்த பாடத்தில் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா.